இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பதினைந்து வயது சிறுமியை மிரட்டியே பாலியல் பலாத்காரம் செய்து கர்ப்பமாக்கிய அறுபத்தி ஓரு வயது முதியவரை போலீசார் தற்போது கைது செய்திருக்கிறார்கள். கர்நாடக மாநிலம் மாண்டியா மாவட்டத்தில்தான் இப்படி ஒரு கொடூரமான சம்பவம் அரங்கேறியிருக்கிறது. கர்நாடக மாநிலம் மாண்டியா மாவட்டம் டவுன் காந்தி நகர் பகுதியில் வசித்து வந்த அறுபத்தி ஓரு வயதான முதியவரான வெங்கடேஷ் என்பவர்தான் சிறுமியை கொடூரமான முறையில் மிரட்டி பாலியல் பலாத்காரம் செய்தவராவார். அறுபத்தி ஓரு வயது முதியவரான இந்த வெங்கடேஷ் அந்த பகுதியில் கூலி தொழிலாளியாக வேலை பார்த்து வருகிறார். இவருடைய பக்கத்து வீட்டில் பதினைந்து வயதுடைய சிறுமி ஒருவர் தன்னுடைய பெற்றோருடன் வசித்து வருகிறாள். அந்த சிறுமி அங்கு இருக்கக்கூடிய அரசு பள்ளியில் படித்து வருகிறார். பள்ளி விடுமுறை காரணமாக பள்ளி மூடப்பட்டுள்ளதால் அந்த பதினைந்து வயது சிறுமி தன்னுடைய பெற்றோருடன் வீட்டில் இருந்து வந்துள்ளார். ஆனால் அந்த சிறுமியின் பெற்றோர் கூலி தொழிலாளர்களாக வேலை பார்த்து வருவதால் அவர்கள் தினமும் அதிகாலை நேரத்தில் எழுந்து வேலைக்கு சென்றுவிட்டு மாலை நேரத்தில்தான் வீட்டுக்கு வருவது வழக்கம். இப்படிதான் தினமும் அவர்களுடைய வாழ்க்கை சென்று கொண்டிருந்தது. தன்னுடைய பெற்றோர்கள் வேலைக்கு சென்ற பிறகு அந்த சிறுமி பெரும்பாலும் தன்னுடைய வீட்டில் தனியாகவே தான் இருந்து வந்துள்ளார். இதனை நோட்டமிட்ட அந்த அறுபத்தி ஒரு வயது முதியவரான வெங்கடேஷ் எப்படியும் அந்த பதினைந்து வயது சிறுமியை அடைந்துவிட வேண்டும் என்று துடியாய் துடித்துள்ளார். அதன்படி தன்னுடைய பெற்றோர்கள் வேலைக்கு சென்ற நிலைமையில் வீட்டில் தனியாக இருந்த அந்த சிறுமியிடம் அத்துமீறி உள்ளே நுழைந்த அந்த அறுபத்தி ஒரு வயது முதியவரான வெங்கடேஷ் அந்த சிறுமிக்கு முதலில் பாலியல் தொல்லை கொடுத்திருக்கிறார். இதனால் பயந்து போன அந்த சிறுமி அதற்கு கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளார். இதனால் நீ யாரிடமும் சொல்லக்கூடாது என்றும், அப்படி மீறி இதை சொன்னால் நாளையே உன்னை கொலை செய்து விடுவேன் என்றும் அவர் கொடூரமாக மிரட்டி வைத்துள்ளார். ஆனாலும் வேலைக்கு சென்றுவிட்டு மாலையில் வீடு திரும்பிய தன்னுடைய பெற்றோரிடம் அந்த சிறுமி இந்த விஷயத்தை தெரிவித்திருக்கிறாள். ஆனால் அவர்கள் வேலைக்கு சென்றுவிட்டு மிகவும் அசதியாக இருந்ததால் இதை பற்றி பெரிதாக கண்டுகொள்ளவில்லை. இதனால் அந்த சிறுமியும் பேசாமல் இருந்துவிட்டார். இதனை தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்ட இந்த முதியவர் அதன் தொடர்ச்சியாக தினமும் அந்த வீட்டுக்கு வந்து அந்த சிறுமியை மிரட்டியே பாலியல் பலாத்காரம் செய்து வந்துள்ளார். இதனால் அந்த சிறுமி ஒரு கட்டத்தில் கர்ப்பமும் அடைந்துள்ளார். இதனால் அந்த சிறுமியின் உடலில் பல மாற்றங்கள் நிகழ்ந்துள்ளது. இந்த தகவலையும் சிறுமி பரிதாபமாக தன்னுடைய பெற்றோரிடம் கூறி அழுதிருக்கிறார். இதனால் கடும் அதிர்ச்சியடைந்த அந்த பெண்ணினுடைய பெற்றோர் இது குறித்து அங்குள்ள மாண்டியா மேற்கு காவல் நிலையத்தில் புகார் கொடுத்தனர். அந்த புகாரின் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து அறுபத்தோரு வயதான முதியவரான வெங்கடேசை கைது செய்தனர். அவரிடம் போலீசார் தற்போது விசாரணையும் நடத்தி வருகிறார்கள். மேலும் பாதிக்கப்பட்ட அந்த சிறுமி அங்குள்ள அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு தொடர்ச்சியாக சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இதே போலதான் கடந்த சில நாட்களுக்கு முன்பு இதே மாண்டியா மாவட்டம் மத்தூர் என்கின்ற பகுதியில் ஒரு சிறுமியை மர்ம நபர்கள் பாலியல் பலாத்காரம் செய்ய முயற்சி செய்திருக்கிறார்கள். அது முடியாததால் அவர்கள் அந்த சிறுமியை கொடூரமாக கொன்று உடலை துண்டு துண்டாக வெட்டி அந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஓடும் கால்வாயில் வீசி சென்றதும் குறிப்பிடத்தக்கது. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.